நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் எல்லாம் குறையணும் அப்படின்னா நம்ம நாளைய தினம் கண்டிப்பாக வாராகி அம்மனை வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு இந்த பஞ்சமி திதி சேர்ந்து வந்திருக்கிறது இன்னுமே ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. வாராகி அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த நாள் இந்த நாள். நாளைய தினம் நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்யறது மூலிமா கண்டிப்பாக எதிரிகள் தொல்லை நமக்கு நீங்கும். வறுமையில் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாமே அந்த கஷ்டத்துலேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெளிவர முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்நேரமும் ஏதாவது பிரச்சனை, மனசுல நிம்மதி அப்படிங்கிற ஒன்று இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நாளைய தினம் வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சு பாருங்க. முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறவங்க, தொழிலில் முடக்கம் இருக்கிறவங்க, கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இதால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நாளைய தினம் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் நாளைய தினம். யாருமே நாளைய தினம் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை தவறவே விட்டுறாதீங்க. இப்போ அந்த வழி